வணக்கம். தேர்தல் அறிவித்த கையோட EPDP தன்னுடைய நிலப்பாடை வெளிப்படுத்தி இருக்கின்றது. கடந்த 90ஆம் ஆண்டுகளில் இருந்து EPDP மக்களோடு தான் வாழ்ந்து வருகின்றது. அந்த வகையில் மக்கள் தான் EPDP, EPDP தான் மக்கள். அந்த வகையில் என்னுடைய கூட்டு மக்களோடு ஒழிய ஸ்டாண்ட் இல்லாத பைசிக்கிள் போல நாங்கள் சுயலாபங்களுக்காக வேறு கட்சிகளோடு நாங்கள் சேர்ந்து கொள்ள தயாராக இல்லை. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் பெறுபவர்களுக்கு அமைவாக நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற EPDPயினுடைய கொள்கைகளுக்கு அமைவாக நாங்கள் அந்த நேரத்தில் முடிவெடுத்துக் கொள்வோம்.
சார், இது எந்தெந்த மாவட்டம், கொழும்பு உள்ளிட்ட எந்தெந்த எத்தனை மாவட்டங்களில் போட்டியிட போகிறோம்?
யாழ் தேர்தல் மாவட்டம் என்று சொல்லிக்கல கிளிநொச்சி நிர்வாக மாவட்டம், யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டம் சேர்ந்தது தான் யாழ் தேர்தல் மாவட்டம். அதுபோல் வன்னி எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா நிர்வாக மாவட்டங்கள் சேர்ந்தது தான் வன்னி தேர்தல் மாவட்டம். வடக்கில் இந்த 5 மாவட்டங்கள்லையும், அதுபோல் கிழக்கில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்திலையும், அதே போல் கொழும்புலையும் நாங்கள் போட்டி போடுகின்றோம். மொத்தமாக 9 மாவட்டங்களில் இந்த முறை EPDP போட்டி போடுகின்றது. அனுரா ஜனாதிபதிக்கு நாங்கள் முன்னெடுத்த வேலை திட்டங்கள் சம்பந்தமாகவும், அதே போல் இந்த வருஷம் முன்னெடுக்க இருந்த வேலை திட்டங்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் அவருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறோம். அவருடைய பதில் கிடைத்த பிறகு நாங்கள் அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவோம். சரிதானே?
ஓகே சார், இது என்ன தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு இது வார் பெர்மிட் எடுத்த தொடர்பாக அதிகமாக பேசப்படுது. அது உங்களோட கருத்து என்ன?
அதை பற்றி அது அவைகளுடைய தமிழ் தேசியம் என்றதை நான் ஏற்றுக்கொள்ள இல்லை. ஏனென்றால் அது ஒரு பொய்மை வாய்ந்த ஒரு மாயையான கோஷமே ஒழிய அதில் உண்மைத்தன்மை எதுவும் இல்லை. என்னுடைய தேசியத்துக்கும் அவைகளுடைய தேசியத்துக்கும் வேறுபாடுகள் இருக்கின்றது. அதாவது மனித உடம்புல குட் கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் என்று இருக்குது. குட் கொலஸ்ட்ரால் என்று சொன்னால் நல்ல கொழுப்பு, பேட் கொலஸ்ட்ரால் என்றால் கெட்ட கொழுப்பு. ஒரு மனிதன் உடம்புல பேட் கொலஸ்ட்ரால் கூடினால் அது உடம்பை இதில் அழிச்சிடும். குட் கொலஸ்ட்ரால் கூடினால் உடம்பை பாதுகாத்து நீண்ட காலத்துக்கு வச்சிருக்கு. அப்போ டக்ளஸ் தேவானந்தா EPDPயினுடைய தேசியம் குட் கொலஸ்ட்ரால், நல்ல கொழுப்பு. நீங்கள் சொல்கிற அந்த மற்றவர்களுடைய தேசியம் எல்லாம் பேட் கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு. அதான் எங்களுக்கு இந்த இவ்வளோ நடந்திருக்கு. மக்களுக்கு இதுவரை நடந்த இடம்பெயர்வுகள், அழிவுகள், இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள், பின்னடைவுகள் எல்லாம் அந்த பேட் கொலஸ்ட்ரால், அந்த கெட்ட கொழுப்பினுடைய அந்த கோஷம்தான் காரணமே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு மாய பொய்மை உள்ள தான் அந்த கோஷம். அதில் இந்த உண்மையும் இல்லை.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.